உங்களோட monthly medicines with 20% discount and free டெலிவரியோட வாங்கணும்னா உடனே சக்தி ஃபார்ம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள்.
டாடா மோட்டார்ஸ் தமிழக அரசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. ரூபாய் 9,000 கோடி முதலீடும் செய்துள்ளது. இதன் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். இதன் கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
ஜனவரி மாதம் நடைபெற்ற 7ஆம் தேதி 8ஆம் தேதி உலக முதலீட்டாளர் மாநாடு என்பது சென்னையில் நடைபெற்றது. அந்த மாநாட்டின் மூலமாக 6.5 லட்சம் கோடி அளவுக்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டது. வேலை வாய்ப்பும் பலருக்கு உறுதி செய்யப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக தமிழகத்துல டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் தமிழகத்துல தொழில் தொடங்குவதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது இன்று போடப்பட்டிருக்கிறது. தமிழக முதலமைச்சர் முன்னிலையிலும் அதே போல அதை தொடர்ந்து தொழில்துறை அமைச்சர் மற்றும் தொழில்துறை செயலாளர் அருண்ராய் முன்னிலையிலும் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியிருக்கிறது. இதனுடைய முதலீடுகளுடைய மொத்த மதிப்பு என்பது 9,000 கோடியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் 5,000 பேருக்கு வேலை வாய்ப்பும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் என்பது ஆட்டோமொபைல் நிறுவனமாக பல்வேறு நாடுகளிலும் தொழில் முதலீடுகளை மேற்கொண்டாலும் தமிழகத்தில் 900 கோடி அளவுக்கு முதலீடுகளை மேற்கொண்டு அதன் அடிப்படையில தமிழகத்தில் தொழில் தொடங்கும் போது வேலைவாய்ப்பு, அதே நேரத்தில் அதிக முதலீடின் அடிப்படையில தன்னுடைய தொழிற்சாலைகளை வந்து தமிழகத்தில் தொழில் தொடங்கி அதன் மூலமாக பலருக்கு வேலை வாய்ப்பு, உலகளாவிய தொழில் நிறுவனங்கள் இதன் மூலமாக தமிழகத்திற்கு தொடர்ந்து வருவதற்குண்டான வாய்ப்புகள் உருவாகியிருக்கிறது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா 6 மணி அளவுல செய்தியாளர் சந்தித்து விளக்க உள்ளார். அதற்கு முன்னதாக 9,000 கோடி அளவுக்கு முதலீடுகளும் 5,000 பேருக்கு வேலை வாய்ப்பு என்ற அடிப்படையில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் தமிழகத்தில் தொழில் முதலீடுகள் மேற்கொள்வதற்கான அறிவிப்பை தற்போது வெளியிட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
உங்களோட monthly medicines with 20% discount and free டெலிவரியோட வாங்கணும்னா உடனே சக்தி ஃபார்ம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள்.